எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த அட்சய திருதியை நாள் அன்னைக்கு நகை வாங்கினா வாங்கலாம்னு சொல்லி கடைக்கு போயிருந்தோங்க. கடையில் ஒரே கூட்டமாக இருந்துச்சு. எங்களால் அங்கே வாங்க முடியல கூட்டத்தில். சரின்னு திரும்பி வீட்டுக்கு வந்துட்டோம். வரும்போது வழியில் சரி நாலஞ்சு பாக்கெட் பிஸ்கட்டாவது வாங்கி அங்கே
அங்கே தெருவில் இருக்கிற வாயில்லா ஜீவனுக்கு போட்டுட்டு.
சரி இந்த திருப்தியே நமக்கு போதும் அப்படின்ட்டு ஏதோ ஒன்று வாங்கினோம். இல்லை நானே தான் பண்ணணும்ல, அதான் வாயில்லாததுக்கு ஏதோ கொடுத்த மாதிரின்னு சொல்லிவிட்டு நாங்கள் திரும்பி வீட்டுக்கு வந்துட்டோங்க. இந்த யோகியின் சுகை சுயசரிதை புக்கு வந்து நான் ஆர்டர் பண்ணி ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு, எங்களுக்கு வரல. ஆனால் வீட்டுக்கு வந்துட்டு சரி இன்றைக்கி நகை வாங்க முடியலன்னு ஒரே வருத்தமாக தான் இருந்துச்சு எனக்கு. சாமி கும்பிட்டுருக்குமா வீட்டுக்கு தான் வந்து சேர்ந்து தீபம் பற்ற வைக்கலான்ட்டு இருந்தேங்க. அப்புறம் வந்து இந்த ஆர்டர் வந்துருச்சு. இந்த புக்கு அன்றைக்கி தான் அப்படி வந்துச்சு எங்களுக்கு. எனக்கு ஒரே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா வந்து ஒரு நகை வாங்கினா கூட அது நிலையில்லாதது. இந்த புக்கு புக்கில் கிடைக்கிற நாணங்கிற நிலையானது தானே. அதனால் எனக்கு ஒரே சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த அந்த சமயத்தில் மாத்திரம் புக்கு வந்துருச்சே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த அட்சய திருதி அன்னைக்கு ஒரு நல்ல ஒரு புக் நம்மளுக்கு வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் இது படித்தேங்க. ஒவ்வொருத்தரும் படிக்க வேண்டிய இது புக்கு தாங்க. நம்ம இந்த உலகத்துக்கு எதுக்காக வந்திருக்கிறோம், நம்மளுடைய நோக்கம் என்னங்கிறதுக்கு இந்த புக்கில் தெள்ள தெளிவாக போட்டிருக்குறாங்க. நீங்களும் வாங்கி படிங்க. ஒவ்வொருத்தரும் படிக்க வேண்டிய புக்கு. அவ்வளோ மனசு திருப்தியாக இருக்குது. இது படிக்கும்போது நம்மளுக்கு எப்படியெல்லாம் வந்து நம்ம மனசே நமக்கு ஒரு தைரியம் ஆயிருங்க இந்த புக்கு படித்தா. அது அது மாதிரி நம்மளுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எல்லாருமே வாங்கி படிங்க, உங்களுக்கு தெரியும். அது கொஞ்சம் ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த புக்கு, இந்த மாதிரி புக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் வேணால் வாங்கி படிங்க, உங்களுக்கு புரியும்.